முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய முழுமையான ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சரத் பொன்சேகா இழந்த அனைத்து சிறப்புரிமைகளையும் சட்ட ரீதியாக தடைகளின்றி பெற்றுக்கொள்ள முடியும். இதுகுறித்து தகவல் கிடைத்த சந்தர்ப்பத்தில் நாம் சரத் பொன்சேகாவுடன் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டோம்.
මේ අවස්ථාවේ කියන්න තියෙන්නේ ඉතින් සත්‍යය කවදා හෝ ජය ගන්නවා කියන එක.
உண்மை என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறும் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூற வேண்டும். நாட்டில் இருந்து ஊழல் மிக்க ஆட்சியாளர்கள் இந்த நாட்டின் வரலாற்றில் இருந்து எம்மை அழிப்பதற்கு முயற்சித்தனர். பயங்கரவாதத்திலிருந்து வடக்கு கிழக்கை நான் காப்பாற்றிய சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எனது உத்தியோகபூர்வ சீருடையை வழங்கினேன். அடுத்து தெற்கை அரச பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்பதற்காகவே எனது சீருடையை வழங்கினேன். அதன் பின்னர் மிகவும் கடினமான பயணம் ஒன்றை முன்னெடுத்து ஐந்து வருடங்களுக்குள் இந்த நாட்டை மற்றும் மக்களை அரச பயங்கரவாதத்திலிருந்து மீட்டெடுத்தோம். பலவந்தமாக அநீதியாக நீக்கப்பட்ட விடயங்களையும் எனக்கு மீள கிடைத்துள்ளன. இது தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எதிர்காலத்திலும் நான் முன்னோக்கி பாரிய தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. நான் ஆரம்பித்த பயணத்தை நிறுத்தாமல் நான் முன்னோக்கி செல்வேன். மக்கள் வெற்றி பெறும் வரை மக்களுக்காக அர்ப்பணிப்பு செய்து தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பேன்.
ජනතාව වෙනුවෙන් කැප වෙමින් මේ සටන දිගටම ගෙනියනවා.